கோவை அரசு கலைக் கல்லூரியில் ஆக்சிஜன் வசதி கொண்ட படுக்கைகளுடன் கூடிய கொரோனா சிகிச்சை மையம் பயன்பாட்டுக்கு வந்துள்ளதால் அரசு மருத்துவமனையில் நோயாளிகள் காத்திருக்கும் நிலை குறைந்துள்ளது. கோவை மாவட்டத்தில் கொரோனா தொற்று பாதிப்பு நாளுக்கு நாள் அதிகரித்து வருகின்றது. கடந்த இரண்டு தினங்களாக தினசரி தொற்று பாதிப்பில் கோவை முதலிடத்தில் இருந்து வருகிறது. நேற்று ஒரே நாளில் மட்டும் மாவட்டத்தில் நாலாயிரத்தி எழுநூற்று முப்பத்தி நான்கு பேருக்கு புதியதாக வைரஸ் தொற்று கண்டறியப்பட்டுள்ளது. வைரஸ் தொற்று பாதிப்பால் மூச்சு திணறல் ஏற்பட்டு சிகிச்சைக்காக மருத்துவமனைகளுக்கு வருபவர்களின் எண்ணிக்கை அதிகரித்ததன் காரணமாக கோவை அரசு மற்றும் இஎஸ்ஐ மருத்துவமனைகளில் ஆக்சிஜன் வசதி கொண்ட அனைத்து ஆக்சிஜன் வசதி கொண்ட படுக்கைகளும் நிரம்பிய நிலையிலேயே உள்ளன. இதன் காரணமாக புதியதாக வரும் நோயாளிகளுக்கு ஜீரோ டிலே வார்டு மற்றும் ஆக்சிஜன் வசதி கொண்ட பேருந்து மூலம் சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்தது. மேலும் நோயாளிகள் பலர் ஆம்புலன்ஸில் சிகிச்சைக்காக காத்திருக்கும் சூழல் இருந்து வந்தது. இந்நிலையில் கோவை அரசு கலைக் கல்லூரியில் அமைக்கப்பட்டுள்ள இரண்டாயிரம் ஆக்சிஜன் வசதி கொண்ட படுக்கைகளுடன் கூடிய கொரோனா சிகிச்சை மையம் நேற்று இரவு முதல் பயன்பாட்டுக்கு வந்துள்ளது. மூச்சு திணறலுடன் வரும் புதிய நோயாளிகள் இந்த சிகிச்சை மையத்தில் அனுமதிக்கப்பட்டு வருகின்றனர். தற்போது வரை அரசு கலைக்கல்லூரியில் உள்ள சிகிச்சை மையத்தில் பதினெட்டு நோயாளிகள் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதன் காரணமாக கோவை அரசு மருத்துவமனை வளாகத்தில் புதியதாக சிகிச்சைக்கு வரும் நோயாளிகளின் எண்ணிக்கை வெகுவாக குறைத்திருக்கின்றது.
டிவி என்ன?
ம்.
என்ன டிவிண்ணா?
ம்.